ஹலோ, அகெயின் ஒரு லாங் வீடியோவோட வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக தேடி தேடி இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி ரிவ்யூ எல்லாம் பார்த்து அதோட ரேட் எப்போ கம்மியாகுதோ நல்ல ஒரு ப்ராடக்டாக அப்படின்னு பார்த்து நான் வாங்கின பொருளை தான் உங்ககிட்ட காட்டுறதுக்கு வந்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த சானிட்டரி பேட். இது வந்து ஃபெமிஷ் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். எதுக்காக அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக விஸ்பர், ஸ்டே ஃப்ரீ இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ எனக்கு வந்து ஹெவி ஃப்ளோ இருக்கிறனால மோஸ்ட்லி இது வந்து ரொம்ப ஸ்டெயின் ஆகிடுது. ஆனால் அது வந்து பற்றவும் மாட்டேங்குது. ஸோ அதுக்காக இது வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, அதுக்காக இது வாங்கினேன். ரெண்டாவது, இந்த ப்ராடக்ட் வந்து நான் திருப்பி வாங்குவேனான்னா கண்டிப்பாக வாங்க மாட்டேன். ஏன், இது வந்து ஒரு கிச்சன் வைஃப். இது வந்து சாயம் போகுது, ரொம்ப சாயம் போகுது. இப்போ ஒரு நீங்கள் பிளேட்லாம் நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா சாயம் போகும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, வாங்கவும் செய்யாதீங்க. ஸோ யாருக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். மூணாவது, இது நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டு. இதவே நான் நாலு தடவை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது என்ன அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு கிச்சன் வைப்ஸ் தான். இது வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணும், சூப்பர் க்ளீனாக இருக்கும். ரொம்பவே கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லானது. கிட்ஸ் எல்லாம் அடிக்கடி பால் இந்த வேறு ஏதாவது கொட்டிட்டாங்க அப்படின்னா அதை டக்குன்னு மெஸ்ஸியாகாமல் இது பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக I would recommend. இதை வந்து கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக நான் கைக்கு இதாக இருக்குமே, இந்த ஸ்க்ரப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப இதாக இருக்குமே அப்படிங்கிறக்காக தான் இது வாங்கினேன். டென் வந்து செவன்ட்டி ருபீஸ் கிட்டே இருக்கும். ஒரு ஸ்க்ர ஸ்க்ரப்பரை கம்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு ஸ்க்ரப்பர் அளவுக்கு இது வந்து எஃபெக்ட் கொடுக்கல. அண்ட் ஈவன் இதுவுமே வந்து இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் ரொம்ப இதாகி ஃபேட் ஆயிடுது. அந்த இதெல்லாமே டக்குன்னு இதாகிடுது, ஒரு கிளாத் மாதிரி சுருங்கிடுது. So I would not recommend this. And இது வந்து ஒரு டூடுல் புக்கு. இது வந்து around hundred and sorry hundred and thirty rupees வரும். சூப்பராக இருந்துச்சு. என்ன பேப்பர் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு லைட் கலர் ஸ்கெட்ச் வச்சு இது பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். சரியான என்கேஜ்மெண்ட் கொடுக்கக்கூடியது. கிட்ஸுக்காக இருக்கட்டும் சரி, அடல்ட்டுக்காக இருக்கட்டும் சரி, இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக I would recommend. And ரெண்டாவது வந்து ஃபார்ட்டி எயிட் கலர்ஸ். இந்த இது வந்து கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த ஃபார்ட்டி எயிட் கலர்ஸ் வந்து நான் அரௌண்ட் டூ ஃபிஃப்டி கிட்ட வாங்கினேன். டூ ஃபிஃப்டிக்கு ஒர்த்தா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா கொடுக்குது. அடுத்தடுத்து இருக்க இருக்க அது வந்து ஃபேட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் கிட்ஸுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து நான் வந்து வாலிபால் வந்து ரொம்ப சீப்பாக வாங்கினேன். கம்பேரிங் டு நம்மளோட ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது இது வந்து அரௌண்ட் டூ செவன்ட்டி கிட்ட தான் நான் வாங்கினேன். சூப்பராக இருக்குது. அது கூட ஒரு பம்பிங், ஏர் பம்பிங் இதுவும் கொடுத்துருந்தாங்க. அதனால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். I would recommend this. And இதை வந்து மஸ்ட்டு மஸ்ட்டு ரெக்கமெண்டட் இது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாட்டிலோட ஷேப் அண்ட் இதோட ஸ்ட்ரக்சருக்கு இது வந்து அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்னு நீங்கள் நினைப்பீங்க, கிடையாது. இந்த ரெண்டு பாட்டிலுமே நான் ஆஃபரில் பார்த்து ரொம்ப நாள் காட்டில் போட்டு ஆஃபரில் பார்த்து வாங்கினது. டூ டுவெண்ட்டிக்கு நான் இந்த ரெண்டு பாட்டிலையும் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் பார்க்குறது ரொம்ப இருக்கும். இதோட குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி செம்ம ஒர்த்து. கண்டிப்பாக I would recommend to buy this.
ஓகேவா? அண்ட் லாஸ்ட்டாக இது வந்து டேபிள் மேட்டு. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எங்கள் அம்மா வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்கனால இது வந்து நான் கிட்டத்தட்ட இது மூணாவது தடவை order போடுறேன். ஸோ இதுவுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் நெருப்பு ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா இது வந்து இதாகிடும், சூடான பாத்திரமும் தாங்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக்கும் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் நிறைய பேருக்கு போய் சேரும், என்னாலையும் திருப்பி போட முடியும். Thank you.